வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் 13. நான் தனக்கு அன்பு இன்மை நானும் தானும் அறிவோம். தான் என்னை ஆட்கொண்டது எல்லோரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்கு உற்றேதான் அவனே கோன் என்னை கூட குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே, நான் அவன் மாட்டு அன்பு இல்லாதிருத்தலை நானும் அவனுமே அறிவோம், பிறர் அறியார். அவன் என்னை ஆட்கொண்டு அருளினதை எல்லாரும் அறிவார்கள். ஆதலால் உண்டாகிய கருணையும் அவ்விடத்து மிகுந்ததே ஆகும். தானாகிய அவனே இறைவனாக எழுந்தருளி என்னைச் சேர குளிர்ந்து அவன்பால் சென்று அவன் திருவடி மலரை ஊதா.